News TN நேயர்களுக்கு வணக்கம். நேத்து வந்து நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் திரு eddapadi palanisamy அவர்கள் வந்து கடையநல்லூர், சங்கரன் கோயில், வாசுதேவநல்லூர் இந்த 3 ஊருக்கு போயிருக்காரு.
ம்.
அங்க போயிட்டு பல விஷயங்கள் பேசியிருந்தாரு. இவங்க என்னெல்லாம் செய்ய போறாங்க அப்படின்றத பத்தி சொல்லியிருந்தாங்க. அவங்க என்னெல்லாம் செய்யறேன்னு சொல்லிட்டு செய்யாம விட்டாங்க அதையும் சொல்லியிருந்தாங்க. அதை விட நேத்து ஹைலைட்டா ஒரு விஷயம் ஒண்ணு சொல்லியிருந்தாரு.
ம்.
அதாவது எங்க ஆட்சியில பட்டா வேணும் அப்படின்னா அலுவலகத்துக்கு தான் வரணும். ஆனா இந்த திமுக அரசு, அதாவது திமுக நிர்வாகி ஒருத்தர் வந்து பட்டா கேட்டு போன ஒரு பெண்ணை வந்து என் கூட ரூமுக்கு வா, படுக்கைக்கு வான்னு அழைச்சிருக்காரு. அப்பதான் பட்டா கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
அவர் நாகராஜ் சார் அவர் பேரு. அவர் வந்து திமுக கட்சியில இருக்கிறாரு. அதனால என்னை வந்து கட்சி மூலியமா வந்து நிறைய பேர் வந்து பேசினாங்க. இந்த ஒரு 4-5 வருஷமா என்னை இப்படியே டார்ச்சர் பண்ணி நாங்க அடுத்தவங்க வீட்டு வாசல்ல போய் பாத்ரூம்ல
ம்.
எங்க ஆட்சியில பட்டா வேணும்னா நாங்க அலுவலகத்துக்கு வர சொல்லி கொடுப்போம், ஆனா இவங்க படுக்கை அறைக்கு வர சொல்லி கொடுக்குறாங்க. இதுதான் திமுக அரசு. இந்த லட்சணத்துலதான் இந்த அரசாங்கம் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த முதல்வரும் இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு கடும் கோவத்துல ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு.
ம். அது மட்டும் இல்ல. இப்போ எல்லா எதிர்க்கட்சியும் வச்சுக்கோமே, எதிர்க்கட்சின்னு இல்ல, எல்லா கட்சியுமே வச்சுக்கோமே. இப்போ உதாரணத்துக்கு அதிமுகவா இருக்கட்டும், இல்ல பிஎம்கேவா இருக்கட்டும், இல்ல மத்த கட்சிகள் எல்லாமே மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கணும் அப்படின்னா என்ன சொல்லி கேட்பாங்க? அவங்க செஞ்ச நல்ல விஷயங்களை மக்கள்கிட்ட சொல்லி அதுல இருந்து எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்க இந்தந்த விஷயத்தெல்லாம் பண்ணியிருக்கோம், இந்தந்த விஷயத்தெல்லாம் பண்ணல, எங்களுடைய ஆட்சி வந்துச்சு அப்படின்னா நாங்க வந்து கண்டிப்பா அதை நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லி தானே கேட்பாங்க. ஆனா இங்கே ஒருத்தர் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா, அவங்க செஞ்ச நல்ல விஷயத்த சொல்லவே இல்லை. நல்ல விஷயம் ஒண்ணு இருந்தா தானே சொல்றதுக்கு, நல்ல விஷயம் இல்லவே இல்லை.
அத சொல்ல.
அப்படி இருந்துமே ஏதாவது ஒண்ணு ரெண்டு பண்ணியிருக்கோம், இதுக்கப்புறமாவது பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னு கேட்டா அதுவும் சொல்லல. அதுக்கு பதிலா என்ன சொல்றாங்கன்னா, மத்திய அரசை மட்டும் டார்கெட் பண்ணி எல்லா பாயிண்ட்டையும் கலெக்ட் பண்ணிட்டு அவங்கள அடிக்கிற மாதிரி இவர் வந்து மக்கள் கிட்ட ஓட்டு கேட்டுட்டு இருக்காரு, உங்களை ஏமாத்திட்டு இருக்காரு, உங்களுக்கு அது தெரிய மாட்டேங்குது, நீங்க கொஞ்சம் விழிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு.
ஆமா, மக்கள் இவங்க கிட்ட ஏதாவது ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, ஏதாவது ஒண்ணு வேணும் எங்களுக்கு, இதை பண்ணி கொடுங்க, ஏதாவது நலத்திட்டம் கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னாலே அவங்க சொல்லக்கூடிய ஒரே ஒரு பதில் என்ன தெரியுமா? மத்திய அரசு எங்களுக்கு நிதி, ஒன்றிய அரசு எங்களுக்கு நிதி கொடுக்கலங்க, ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை மட்டும் வஞ்சிக்குது, தமிழ்நாட்டுக்கு தேவையான எந்த ஒரு வசதியுமே செஞ்சு கொடுக்க மாட்டுது அப்படின்னு சொல்லுவாங்க. மத்திய அரசு செஞ்ச பல நலத்திட்டங்களுக்கு இவங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டாங்க. இது நாங்க தான் கொண்டு வரோம், இது stalin செஞ்ச நலத்திட்டம் அப்படின்ற மாதிரி ஸ்டிக்கர் தான் ஒட்டிக்கிட்டாங்களே தவிர அதை மக்கள்கிட்ட சொல்லவே இல்லை.
ம்.
இது அவங்க கொடுத்த நிதியில அவங்க கொண்டு வந்த திட்டத்தை தான் நாங்க செயல்படுத்துறோம் அப்படின்ற மாதிரி எதையுமே சொல்ல மாட்டேன்றாங்க. ஒரு ஸ்டிக்கர் ஒண்ணு போட்டு நாங்க கொண்டு வந்தோம்னு சொல்றாங்க.
இது மட்டும் இல்ல, இந்த ஸ்டிக்கர் ஓட்டுறது அப்படின்றத தாண்டி திமுக அப்படின்னாலே நாடக கட்சிங்க. நாடகம் அப்படின்னா திமுக அப்படின்னா அடிச்சு சொல்லலாம். உதாரணத்துக்கு இந்த விஷயம் எங்க ஆரம்பிச்சது அப்படின்னா, 1960கள்ல கருணாநிதி அவர்கள் என்ன பண்ணாரு, ஹிந்தியை எதிர்ப்போம், ஹிந்தி திணிப்பை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரயிலே வராது அந்த பாதையில, அந்த தண்டவாளத்துல ஆட்களை கூட்டிட்டு போய் படுத்துட்டாரு.
ஓ!
அங்க ஆரம்பிச்சது இந்த விஷயம். அங்க ஆரம்பிச்சு தொடர்ந்து நாடகமா வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் தான் திமுக அப்படின்ற ஒரு கட்சி அங்கீகாரமே பெறுது. மக்களை ஏமாத்த ஆரம்பிச்சாரு. இப்ப வரைக்கும் ஏமாத்திக்கிட்டே தான் இருக்காங்க. உண்மையிலே ரயில் அங்க வராது அப்படின்றது அவருக்கும் தெரியும். ஆனா அங்க அவர் போட்ட டிராமா இருக்கே, அப்பா அப்படி ஒரு டிராமா. அதைத்தான் eddapadi palanisamy அவர்கள் சொல்லிட்டு இருந்தாரு. இந்த மாதிரி நாடகம் நடிக்க போறவங்க எல்லாருமே கட்சி ஆரம்பிச்சு அவங்கள வந்து நீங்க பெரிய ஆளாக்கி விட்டுட்டீங்க, அவங்க வந்து இதை பண்றோம் அதை பண்றோம்னு சொல்றாங்க, உங்களை ஏமாத்துறாங்க, அவங்கள நீங்க நம்புறீங்க, ஆனா எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு.
ம். ஆமா. நீ இந்த ஹிந்தி எதிர்ப்பு அப்படின்னு சொல்லும்போது தான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. 1960ல அப்பவே அவங்க கொஞ்சம் கொஞ்சமா அக்செப்ட் பண்ணி ஓரளவுக்கு கத்து கொடுத்திருந்தா கூட இந்நேரம் எல்லாருக்கும் ஓரளவுக்கு ஹிந்தி தெரிஞ்சிருக்கும். இப்ப மோஸ்ட்லி நார்த் இந்தியாலாம் போனா ஹிந்தி தானே மெயினா இருக்கு. அட்லீஸ்ட் பேசிக்காவது நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஹிந்தி வேணாம், ஹிந்தி எதிர்க்கிறோம், மும்மொழி கொள்கை எதுக்கு, இருமொழி கொள்கை போதும் அப்படி இப்படின்னு சொல்லி போராடுறாங்கல்ல. இந்த அரசியல் கட்சி தலைவர்களோட பேர பசங்கெல்லாம் எங்க படிக்கிறாங்க?
ம்.
ஃபாரின்ல படிக்கிறாங்க. நீ சேர்க்க வேண்டியதானே கவர்மெண்ட் ஸ்கூல்ல, நீ தானே பள்ளிக்கூடம் நடத்துற, உன் பேர பசங்களையே அங்க சேர்க்க மாட்ட. ஆனா நம்ம வீட்டுல இருக்க பசங்கெல்லாம் அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கணும். அங்க வேலை பார்க்கக்கூடிய கவர்மெண்ட்ல வேலை பார்க்குற அதிகாரிகளா இருக்கட்டும், இல்ல ஆட்சியில இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், அவங்க பசங்களையோ பேர பசங்களையோ யாரையுமே கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்க மாட்டாங்க. அவங்க வீட்டுல எல்லாம் எப்படி பேசிப்பாங்க, ஹாய் பாய் இப்படி பேசிப்பாங்க. நம்ம மட்டும் ஏன் வா போன்னு பேசிக்கணும். இதைத்தான் இந்த அரசாங்கம் எதிர்பார்க்குது.
ம்.
அதனாலதான் நாங்க ஹிந்தி எதிர்க்கிறோம், மும்மொழி கொள்கை எதிர்க்கிறோம். அது என்னன்றதை புரிய வைக்கணும் மக்களுக்கு. மக்கள் சொல்லணும் அது எங்களுக்கு வேணுமா வேணாமான்றத.
ஆமா,
இவங்க முடிவு பண்ணி வச்சுட்டு அதை ஒரு அரசியலா வச்சுட்டு இதை நம்ம எதிர்த்தோம் அப்படின்னா ஓகே மக்கள் நமக்கு ஓட்டு போடுவாங்க, ஏதோ நமக்காக பண்றாங்கப்பா அப்படின்னு நம்புவாங்கன்னு சொல்லிட்டு இதுலெல்லாம் எந்த அளவுக்கு அரசியல் பண்ணக்கூடாதோ அதெல்லாம் வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக நாடகம் போடுறாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்ப இந்தி திணிப்பு அப்படின்னு ஒரு விஷயம் பேசும்போது மக்கள் கிட்ட வந்து மும்மொழி கொள்கைனா என்னன்றதை முத சொல்லணும். மும்மொழி கொள்கைனா மூன்றாவது மொழியா எந்த மொழியை வேணாலும் படிக்கலாம், அதுதான் மும்மொழி கொள்கை. நீ ஹிந்தியை தான் படிக்கணும்னு நீங்க யாருமே சொல்லல, அந்த இது முத இருந்தே இருக்கு.
ம்.
இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நியூ எஜுகேஷன் பாலிசியை வந்து நாங்க அக்செப்ட் பண்ணிக்காதனால மத்திய அரசு கிட்ட இருந்து வர வேண்டிய 2152 கோடி ரூபாய் வந்து வரவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்றாரு. இப்போ நான் உன்கிட்ட வந்து என் ஒரு பாலிசி கொடுக்குறேன், சரியா, இந்த பாலிசி போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன்.
ம். ம்.
நீ அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டா மட்டும்தானே நான் உனக்கு காசு கொடுப்பேன்.
ஆமா.
அக்செப்ட் பண்ணிக்கலன்னா எப்படி நான் காசு கொடுப்பேன்? கொடுக்க மாட்டேன்ல.
ம்.
அக்செப்டும் பண்ணிக்கல, ரிஜெக்ட் பண்ற, ஆனா என்கிட்ட இருக்க காசு மட்டும் உனக்கு வேணுமா? அந்த மாதிரி தானே கேள்வி கேட்க தோணும்.
ம்.
நீ என்னோட நியூ எஜுகேஷன் பாலிசியை அக்செப்ட் பண்ணல, நியூ எஜுகேஷன் பாலிசி அப்படின்ற ஒரு இதுக்கு தான் அந்த நிதியை ஒதுக்கி இருக்கு மத்திய அரசு. அப்போ அதை நீ அக்செப்ட் பண்ணிட்டேன்னா நான் உனக்கு காசு கொடுப்பேன், அக்செப்ட் பண்ணனா காசு மட்டும் வேணும் அப்படின்னா அப்ப உனக்கு காசு தான் முக்கியம், அப்படிதானே?
இவங்களுக்கு நியூ எஜுகேஷன் பாலிசினா என்னன்ற ஒரு புரிதலே இல்லை. இவங்களுக்கே அந்த புரிதல் இல்லாத போது படிக்காத பாமர மக்களுக்கு அதை பத்தி என்ன தெரியும்? இவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் உண்மை போல அப்படின்ற மாதிரிதான் நம்புவாங்க. இதே தான் அந்த குடியுரிமை திருத்த சட்டம் CAA, அதுலயும் இதே தான் பண்ணாங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்ற புரிதலே இல்லாம இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களையும் இந்த மத்திய ஒன்றிய அரசு வஞ்சிக்குது, அவங்கள வந்து இந்தியா விட்டு வெளியேற்றுறதுக்காக அந்த குடியுரிமை திருத்த சட்டமே கொண்டு வந்திருக்கு அப்படி இப்படின்ற மாதிரி இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் மத்தியில ஒரு வெறுப்பை ஏற்படுத்தி அவங்க இந்த பிஜேபி அரசை வெறுக்கணும், ஏன்னா இந்த பாஜகன்றது இந்துக்களுக்கான ஒரு அரசு, இந்துக்களை மட்டும்தான் அவங்க பார்ப்பாங்க, இந்துக்கள் அல்லாதவர்களை பார்க்கவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கசப்பை ஏற்படுத்தினாங்க. ஏன்னா நமக்கு தெரியும், அவங்க ஜாதி மதம் இனம் எதுவுமே பார்க்காம இந்தியர்களை இந்தியர்களா மட்டும்தான் பார்த்து இது வரைக்குமே அவங்களுக்கு தேவையான நலத்திட்டங்களையும் சரி அவங்களுக்கு தேவையான உதவிகளையும் செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா இந்த மாநில அரசுன்னு ஒண்ணு இருக்கே, திமுக அரசு, அதுலயும் குறிப்பா மக்கள் மனசுல எந்த மாதிரி எல்லாம் நஞ்சு கலக்கலாம் அப்படின்றது அவங்களுக்கு தெளிவான ஒரு பிளானே இருக்கு. அதை பண்ணி பண்ணி தான் இப்ப கூட பாரேன், stalin அவர்கள் வந்து தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாரு, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாரு, ஆனா ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்லுவாரு, கிறிஸ்துமஸ்க்கு வாழ்த்து சொல்லுவாரு. சிறுபான்மையினரோட வாக்கு, நான் உங்களுக்கான தலைவன் அப்படின்ற பேர்ல அவங்களுடைய வாக்கை வாங்கி வாங்கி தான் இன்ன வரைக்கும் ஒரு முதல்வரா இருக்காரு அப்படின்ற மாதிரி கூட பலரும் ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்க.
ம். சரி. மண், மொழி, மானம் காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தாங்கல்ல. மண், மொழி, மானம் அப்படின்றது சிறுபான்மையினருக்கு மட்டும் தானா?
எல்லாருக்குமே உண்டு.
எல்லாருக்குமே தானே? தமிழர்களா இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தானே? அப்ப எல்லாருமே ஒண்ணுன்னு தானே நினைக்கணும். ஏன் பிரிச்சு பாக்குறீங்க?
ம்.
அந்த இடத்துல நம்ம கேட்க வேண்டிய கேள்வி இது. அதுக்கு பதில் வராது. இன்னொரு பக்கம் பார்த்தேன் அப்படின்னா, கருணாநிதி அவர்கள் அப்படின்னு ஒரு பேரை சொல்லும்போது, இன்னைக்கு கருணாநிதி அவர்களுடைய நினைவு நாள்.
ம்.
அதாவது மத்திய அரசு தரப்புல இருந்து ஒருத்தர் நம்ம மாநிலத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னு தெரிஞ்ச உடனேயுமே மருத்துவமனையில போய் உட்காந்து ஒளிஞ்சுக்கிட்டாரு. அவரை பார்க்க கூட முடியாம, ஐயோயோ நம்மளை கேள்வி கேட்டுருவாங்களே, நம்ம எப்படி சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவமனையில போய் உட்காந்து ஒரு டிராமா பண்ணாருல்ல. அப்ப மத்திய அரசை பார்த்து பயந்து ஓடுறீங்க. ஆனா அவர் போனதுக்கு அப்புறம் மத்திய அரசையே நீங்க விமர்சனம் பண்றீங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நல்லா பிரிஸ்கா எழுந்து உட்காந்து கருணாநிதி அவர்களுடைய நினைவு நாளுக்கு வந்து அமைதி பேரணி போய்கிட்டு இருக்காங்க. அதுவும் பொம்மை முதலமைச்சர் பொம்மை மாதிரியே நடந்து போயிட்டு இருக்காரு.
ம். சரி விடு, என்ன இருந்தாலும் அவங்க அப்பால, அவங்க அப்பான்றதை விட திராவிட கட்சியோட தலைவர், அத்தனை முறை முதலமைச்சரா இருந்திருக்காரு.
ம்.
அவருக்காக அவரு நடக்கிறதுல தப்பு ஒன்றும் இல்லை, அதுல நம்ம விமர்சனம் பண்றதுக்கோ குற்றம் சொல்றதுக்கோ ஒன்றும் இல்லை. ஆனா அங்க வந்திருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பாத்தியா, கேமரா பார்த்து ஹாய் பாய் ஏதோ ஷூட்டிங்க்கு வந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க.
டாடா. ம்.
எதுக்கு வந்தோன்றதையும் அவங்களுக்கு தெரியல. 200 ரூபாய் கொடுத்து கூப்பிட்டுருப்பாங்க, கொஞ்சம் தூரம் நடந்து வாங்க, 200 ரூபா காசு பிரியாணி தரோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருப்பாங்க. அவங்களும் வந்திருக்காங்க. இதுல இந்த கூட்டத்தை கூட்டிட்டு இவங்க அதிமுகவுக்கு இந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அந்த பேரணிக்கு வரக்கூடிய மக்களை காசு கொடுத்து கூப்பிடுறாங்க, சாப்பாடு கொடுத்து கூப்பிடுறாங்க, சரக்கு கொடுத்து கூப்பிடுறாங்கன்னு அவர் மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம். ம்.
ஒருத்தர் காசு கொடுத்தே கூப்பிட்டாலும் ஒரு 1000 மக்கள் வரலாம், 2000 மக்கள் வரலாம். அவர் போகும்போது கூட்டம் கூட்டமா மக்கள் வராங்க ஒவ்வொரு இடத்துக்குமே. அவ்வளோ பேருக்கு எப்படி காசு கொடுக்க முடியும்?
ம்.
அவரை பிடிச்சி அவர் ஏதோ பேசுறாரு, அவர் பேசுறதுல ஏதோ உண்மை இருக்கு அப்படின்றதுனால தானே அவ்வளோ கூட்டம் வருது. இவங்க பக்கமே ஒழுங்கு இல்லை, இவங்க வந்து அடுத்தவங்களை குத்தம் சொல்றாங்க பாரு.
ம். அதாவது தமிழரோட மானத்தை காப்போம், தமிழ்நாட்டை நாங்க காப்போம், எங்களுக்கு வந்து மண் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்றாரே, தமிழ்நாட்டில் நடக்கிற இந்த வன்கொடுமைகளுக்காக என்னைக்காவது ஒரு நாள் இறங்கி போராட்டம் பண்ணியிருக்காரா? என்னைக்காவது ஒரு நாள் இறங்கி அமைதி பேரணி பண்ணியிருக்காரா? என்னைக்காவது மக்களோட மக்களா இருந்திருக்காரா? இல்லவே இல்லை. ஆனா குடும்பத்துல ஏதாவது ஒரு விஷயம் வருது, குடும்பத்துல சம்பந்தப்பட்டவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது, பிறந்த நாளோ நினைவு நாளோ ஏதோ ஒரு நாள் வந்தாலும் அதற்கு கூட்டம் கூட்டமா கூட்டிட்டு தமிழ்நாட்டு மண்ணுல உங்க குடும்பத்துக்காக நீங்க நடந்து போறீங்க. அப்ப நீங்க பண்றது வந்து மக்களுக்காக பண்ற அரசியல் இல்ல, குடும்பத்துக்காக பண்ற அரசியல்.
ஆமா, அவர் மக்களுக்கான தலைவர் இல்ல, அவங்க குடும்பத்தோட தலைவர்.
ம்.
அதுதான் தெளிவா அவர் பண்ற ஒவ்வொரு விஷயத்துலயுமே தெரிய வருது. இதைத்தான் eddapadi palanisamy அவர்களும் ஒவ்வொரு இடத்துலயுமே சுட்டி காட்டிட்டு இருக்காரு. எலெக்ஷன் வரப்போது கொஞ்சம் விழிப்பா இருங்க, பார்த்து ஓட்ட போடுங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ தொடர்ந்து நாளைக்கு எங்க போறாரு, என்ன பேசுறாரு அப்படின்றத நாளைக்கு பார்க்கலாம்.